நானும் ஹாலிவுட்ல எத்தனையோ ஆக்ஷன் படம் பார்த்திருக்கேன். ஆனா நம்ம இப்ப பார்க்க போற படம் அது எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிட்டுருங்க. என்ன ஒரு படம்! ரெண்டாம் உலக போற டைம்ல இந்த படம் நடக்குது. வேலியில போற ஓனான வேட்டிக்குள்ள விட்ட கதையா சும்மா செவனேன்னு போய்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவை நாசிக் படம் சீன்றதுனால வர விளைவு தாங்க படத்தோட முழு கதையே. என்ன ஒரு விசுவலு, காட்சி காட்சி என்ன ஒரு தத்துருவான். அடுத்து என்ன அடுத்து என்னன்னு நம்மள படத்துக்குள்ளே கூட்டி போயிடுறாரு நம்ம ஹீரோ. இன்னும் இந்த படம் ஏற்படுத்தின தாக்கத்திலிருந்து வெளியவே வர முடியல. அப்படிப்பட்ட படம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பின்லாந்துல வெளியான ஆக்ஷன் மற்றும் சர்வைவல் கலந்த சிசுன்ற படத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு வாங்க. படத்துக்குள்ள போலாம். Welcome to D D Koothu Kottagai. படத்தை ஸ்டார்ட் பண்ணதுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல ரெண்டாம் உலக போர் முடிவுக்கு வந்த நாள்ல பின்லாந்துல இருக்க ஒரு ஆற்று சமவெளியில நம்ம படத்தோட ஹீரோவை காட்டுறாங்க. மனுஷன் தங்க துகள்களை தேடி ஒவ்வொரு நீரோடையா சுத்திட்டு இருக்காரு. அவர் கூட ஒரு குதிரையும் ஒரு குட்டி நாய் மட்டும் இருக்கு. கடைசியா ஒரு நீரோடையில மண்ணை எடுத்து சலிக்கும் போது அதுல ஒரு தங்க துகள் இருக்கிறத பார்த்துட்டு சந்தோஷத்துல வானமே இடிகிற மாதிரி கத்துறாரு. உடனே போடுறாங்க டென்டன்னு அங்கேயே ஒரு கூடாரத்தை போட்டு தங்கத்தை தேட ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரம் ரெண்டாம் உலக போர் முடிஞ்சு ஹிட்லரோட விமானப்படையெல்லாம் ஜெர்மனியை நோக்கி திரும்புது. இவர் அதெல்லாம் ஒரு பொருட்டாவே நினைக்காம தங்கத்தையே தேடிட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையில இவரோட கூடாரம் பக்கமே பெரிய குழியை தோண்டி தங்கத்தூள் எதுவும் கிடைக்குதான்னு வெறி கொண்டு தேடிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா அவர் தோன்றின குழிக்குள்ள தங்கத்தூளுக்கு பதிலா தங்க பாறையே தென்படுது. திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு நடந்துச்சான் கல்யாணம்ன்ற மாதிரி முதல் உலக போர் நடந்தப்ப தங்கத்தை தேட ஆரம்பிச்ச மனுஷனுக்கு ரெண்டாம் உலக போர் முடிஞ்சதும் தான் அது கிடைச்சிருக்கு. மொத்த தங்க கட்டியும் வெட்டி எடுத்து முன்னாடி வச்சுட்டு மிரட்சியா பார்த்து ரசிக்கிறாரு. அடுத்த நாள் காலையில இன்னைக்காச்சும் குளிப்போம்னு அந்த இடத்துல ஒரு குழியில போடுறாரு. எவனோ கோடு போட்டு தாயம் விளையாடுற மாதிரி உடம்பு ஃபுல்லா வெறும் தழும்பாதான் இருக்கு. சின்ன வயசுல பெரிய செய்கைக்காரரா இருந்திருப்பார் போல. கிடைச்ச தங்கத்தை எல்லாம் பையில எடுத்து வச்சுட்டு அவரோட குதிரையில நாய்க்குட்டியோட சந்தோஷமா அவர் ஊருக்கு கிளம்புறாரு. அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோக்கு எதிர் திசையில ஹிட்லரோட நாசிக் ராணுவ படையோட ஒரு கம்பெனி வந்துகிட்டு இருக்கு. அந்த படையில முன்னால ஒரு டூ வீலரும் அதுக்கு பின்னாடி ஒரு டிப்பர்லயும் சோல்ஜர் வராங்க. மூணாவதா வர வண்டியில பக்கத்து ஊர்ல கைது பண்ண பெண்களை அழைச்சிட்டு வராங்க. கடைசியா வர பீரங்கி வண்டியில அந்த படையோட தளபதி மேல உட்காந்துட்டு வரான். எதிர்த்தாப்புல நம்ம ஹீரோ குதிரையில வர்றதை பார்த்துட்டு டூ வீலர்ல முன்னாடி போனவன் மத்த வண்டியை நிறுத்த சொல்லி சிக்னலை போடுறான். ஹீரோ யாரையுமே கண்டுக்காம அவர் பாதையில போயிட்டே இருக்காரு. பீரங்கி வண்டி மேல உட்கார்ந்து இருந்த அந்த படையோட தளபதி ஹீரோவை இலக்காரமா பாக்குறான். அந்த தளபதி பக்கம் இருந்த ஒரு சோல்ஜரு ஹீரோவை சுட பார்க்கும்போது தளபதி அவனை தடுத்துட்டு பின்னாடி வரவங்க இவனை பாத்துக்குவாங்க, வண்டி எடுங்கடான்னு விசில போடுறான். பின்னாடி இவனோட படை வேற வருவாங்க போல. நம்ம ஹீரோ இவங்களை தாண்டி அவர் வழக்கம் போல அவர் பாதையில போயிட்டே இருக்காரு.
ஹீரோ கொஞ்ச தூரம் போனதும் அங்க பார்த்தா போஸ்ட் மரத்துல டியூப் லைட்டை கட்டி தொங்க விட்ட மாதிரி மனுஷங்களை தூக்குல மாட்டி விட்டுருக்காங்க இந்த நாசிக் படை. அதையும் பார்த்துட்டு சாதாரணமா கடந்து போறாரு. இன்னும் கொஞ்ச தூரம் போனவனே பார்த்தா முன்னால போன படையோட வண்டி ஒண்ணு பஞ்சராகி நிக்குது. இந்த வண்டியை தான் அந்த தளபதி சொல்லியிருக்கான் போல, பின்னாடி வரவங்க பாத்துக்குவாங்கன்னு. ஹீரோ அந்த வண்டி பக்கம் வந்ததும் அந்த வண்டி மேல உட்கார்ந்திருந்த சோல்ஜர் ஒருத்தன் ஹீரோவை குதிரையை விட்டு கீழே இறங்க சொல்றான். அவரும் கீழே இறங்கிடுறாரு. அந்த பக்கம் எங்கடா போற, அங்க இருக்கவங்களை எல்லாம் நாங்க காலி பண்ணிட்டோம்னு சொல்லி சிரிக்கிறான். அப்படியே ஹீரோவோட குதிரையை செக் பண்ணி தங்க இருக்கதை பார்த்துட்டு அதை எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்படியே ஹீரோவோட நாயை சுட்டு கொல்ல பாக்குறாங்க. அது தப்பிச்சு ஓடிடுது. சரி கிழவனை சோழியை முடிச்சிடலாம்னு முட்டி போட்டு கீழே உட்கார சொல்றாங்க. மனுஷன் கடுப்பாகி இடுப்புல இருந்த கத்தி உருவி அவன் நெத்து புட்டிலேயே ஒரு சொருவலை போட கத்தி இன்னொரு பக்கம் பொத்துட்டு வந்துருது. உடனே மீத இருக்க மூணு பேரும் துப்பாக்கி எடுத்துட்டு ஹீரோவை சுட வர அந்த துப்பாக்கியை வச்சு ஒருத்தர் சோழியை முடிச்சிடுறாரு. இன்னொருத்தனுக்கு இடுப்புல இருபது சொருவலை போட அடுத்த ஒருத்தனுக்கு ஹெல்மெட்டை வச்சு அடிச்சு பரலோகம் அனுப்பி வைக்கிறாரு. இடுப்புல கத்து குத்து வாங்கினவன் சும்மா இருக்காம ஹீரோவோட முதுகுல உப்பு மூட்டை ஏற பார்க்க அவன் துப்பாக்கியை புடுங்கி தாடையிலே சொருவி உச்சி மண்டையில ஓட்டையை போட்டு விட்டுருது பெருசு. இங்க சுட்ட துப்பாக்கி சத்தம் கேட்டு முன்னால போன படைத்தளபதி பீரங்கியை திருப்பிட்டு ரிட்டர்ன் வரான். ஹீரோ செத்த நாலு பேருக்கும் ஆர்ஐபி கூட சொல்லாம அங்கிருந்து அவர் பாதையில போக ஆரம்பிக்கிறாரு. படத்தளபதி சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்து அங்கிருந்து ஒருத்தன் பாக்கெட்ல இருந்து தங்க கட்டி எடுத்து பார்த்துட்டு முன்னாடி போன பெருசுதான் இதுக்கு காரணம்னு தெரிஞ்சுக்கிறான். அவனை விடக்கூடாதுன்னு தளபதி பீரங்கில துரத்திட்டு வர்றதை பார்த்துட்டு குதிரைய வேகமா ஓட்டிட்டு போறாரு ஹீரோ. உடனே பீரங்கில குதிரையை நோக்கி சுட ஆரம்பிக்கிறாங்க. அது பத்தாதுன்னு மிஷின் கன்ல வேற குண்டு மலையை தெறிக்க விடுறாங்க. இது எல்லாத்துல இருந்து தப்பிச்சு போன குதிரை கன்னி வெடியில காலை வச்சு பீசு பீசா செதறி போகுது. ஹீரோவுக்கு நல்ல காயம், ஆனா உயிரோட தான் இருக்காரு. குதிரைக்கு தலையை தவிர நாலு எலும்பும் கொஞ்சம் குடலும் தான் மிச்சமா இருக்கு. அந்த இடம் எல்லாம் வெறும் கன்னி வெடியா தான் போச்சு வச்சிருக்காங்க. ஹீரோட்ட ராணுவ தளபதி தன்னோட படையோட வந்துடுறான். மொத்த படையும் அவர் முன்னால வந்து நிக்கும் போதும் செதறி கிடக்குற அவரோட தங்க கட்டி எடுக்கிறதுல தான் கவனமா இருக்காரு நம்ம வெறி கொண்ட வேங்க. தங்க கட்டி எல்லாத்தையும் எடுத்து பையில போட்டுட்டு ஒரு கல்லை கையில எடுத்துட்டு நிமிந்து நேருக்கு நேரா படத்தளபதியோட கண்ணை பாக்குறாரு. ஒரு துளி பயம் கூட அவர் கண்ணுல தெரியாம இருக்கவும் பக்கத்துல இருக்கவனை சுட சொல்லி ஆர்டர் போடுறான். உடனே நம்ம ஹீரோ கையில இருந்த கல்லை கரெக்டா அங்க இருந்த கண்ணி வெடியிலேயே எரிஞ்சு வெடிக்க வைக்கிறாரு. அதோட தொடர்ச்சியா அங்க இருக்க கன்னி வெடியை எல்லாம் வெடிக்க வச்சு பெரிய புகையை கிளப்பி விட்டுறாரு ஹீரோ. இப்ப மொத்த படையும் ஹீரோ இருக்க பக்கம் குண்டு மலையை பொழிய ஆரம்பிக்குது. நம்ம பெருசு தங்கமன் சலிக்கிற இரும்பு தட்டை கேடயமா பயன்படுத்தி புகைக்குள்ளேயே தலைமறைவாகிறாரு. நம்ம சுட்டதுக்கு இனி யாரும் சிவலோக பதவி அடைஞ்சிருப்பான், சுட்டது போதும்னு நிறுத்த சொல்லிடுறான் தளபதி. பெருசோட பாடி கிடக்கான்னு பார்க்க மெதுவா தளபதி முன்னோக்கி போயிட்டு இதுக்கு மேல போறது ஆபத்துன்னு நின்றுட்டு இன்னொரு சோல்ஜரை கூப்பிட்டு நீ போய் செக் பண்ணி பாருன்னு சொல்றான்.
அவனும் ஒபேத ஆர்டர்னு வேற வழி இல்லாம கோய்க்குள்ள ஹீரோவை தேடி போறான். கண்ணி வெடியில மிதிச்சிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா பார்த்து பார்த்து ஸ்டெப் வச்சு போயிட்டு இருக்கும்போது புகைக்குள்ள இருந்து தட்டு ஒண்ணு கண்ணி வெடியோட அவன் மண்டையில லேண்ட் ஆகி அவனுக்கு மாவிளக்கு வச்சிருது. இவனுக்கு கீழே வேலை பார்க்கறதுக்கு போய் சேர்றதே நல்லதுன்னு நீ முதல்ல சாகுறியா இல்ல நான் முதல்ல சாகுறேன்னு வேகமா ஓடி கண்ணி வெடியிலே மிதிச்சு செதறி கணக்குல ரெண்டு கண்ணி வெடியை குறைச்சு விட்டுறாங்க ரெண்டு பேரும். இதுக்கு மேல நம்ம ஆளுகளை பலி கொடுக்க கூடாதான்னு தளபதி முடிவு பண்ணி கூண்டு வண்டியில இருக்க ரெண்டு லேடியை கூட்டிட்டு வர சொல்றான். கூப்பிட போறவன்ட்ட பின் குறிப்பு மொக்க பிகரை மட்டும்னு தளபதி தகவலை போடுறான். கூட்டிட்டு வந்த ரெண்டு லேடியையும் ரெட்டை வண்டி மாடி மாதிரி கயிறுல கட்டி முன்னால நடக்க விட்டு பின்னாடியே வண்டியை ஓட்டிட்டு போறாங்க ஹீரோவை தேடி. அங்கே அவர் என்னன்னா கண்ணி வெடியாவது பீரங்கியாவதுன்னு தங்க கட்டியை தூக்கிட்டு இல்லாத ஊருக்கு வழி தேடி ஓடிட்டே இருக்காரு. இவங்களும் ஜெர்மனிக்கு போறதை மறந்துட்டு இவர் பின்னாடியே விரட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ ரொம்ப தூரம் ஓடிட்டு ஒரு இடத்துல ஜீப் தீப்பிடிச்சு எரிஞ்சு கிடக்கிறத பாக்குறாரு. கிட்ட போய் பார்த்தா வண்டியோட டிரைவருக்கும் டிக்கெட்டை கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வண்டிக்கு பக்கத்திலேயே மறைவா எரிஞ்சு போன கட்டையில சாஞ்சு படுத்துக்கிறாரு. அப்படியே பாதத்துல முள்ளெடுக்கிற மாதிரி முட்டியில முட்டிக்கிட்டு நிக்கிற துப்பாக்கி குண்ட கத்திய வச்சு நம்பி வீசுறாப்புல. ஆமைய ஊர்ந்து வர லேட்டாகும், ஒரு தூக்கத்தை போடுவோம்னு லைட்டா கண்ணை மூட நாங்க கிணத்தாம இல்லடா கடலாமைன்னு ஹீரோ இருந்த வண்டி கிட்ட வந்துடுறாங்க நாசிக் படை. வண்டி வர சத்தம் கேட்டு ஹீரோ முழிச்சு அலாட்டாகி எரிஞ்சு போன வண்டியோட டயரோட டயரா ஒளிஞ்சுக்கிறாரு. முன்னாடி வந்த டூ வீலரும் பீரங்கி இவரை கவனிக்காம கடந்து போக அடுத்து வர கூண்டு வண்டிக்கு பின்னாடி ரெண்டு பேரு மோப்பநாயை புடிச்சிட்டு வர்றதை பார்த்துட்டு இதுக்கு மேல இங்க இருந்தா மாட்டிக்கோம்னு உருண்டு போய் கூண்டு வண்டிக்கு அடியில கம்பியை புடிச்சிட்டு தொங்கிட்டு எஸ்கேப் ஆக ட்ரை பண்றாரு. நாய் மோப்பம் புடிச்சு கண்டுபிடிச்சிருமோன்னு வண்டியில இருக்க டீசல் டேங்க்ல ரெண்டு ஓட்டையை போட்டு இவர் மேல டீசல் படுற மாதிரி பண்ணிடுறாரு. ஆனா சும்மா இருந்த நாயி இப்பதான் மோப்பம் பிடிப்பேன்னு டீசல் வண்டியில சிந்துறத மோப்பம் புடிச்சு காட்டி கொடுத்துருது. உடனே ஒருத்தன் வண்டியை நிறுத்துங்கடான்னு மொத்த வண்டியை நிப்பாட்டிடுறேன். உடனே நம்ம ஹீரோ இதுக்கு மேல இங்க ஒளிய முடியாதுன்னு இப்போ எப்படி ஓடுறேன் பாருன்னு தங்க கட்டி இருக்க பேக்கையும் தூக்கிட்டு ஓட ட்ரை பண்ண தளபதியோட வலது கையான ஸ்னைப்பர் செல்லப்பா காலிலேயே ஒரு குண்டை இறக்கிடுறேன். மறுபடியும் சுட போகும்போது தளபதி தடுத்துட்டு நாயை அவுத்து விடுங்கடான்றேன். அந்த நாயும் இன்னைக்கு ஒரு புடி அப்படின்னு கடிக்க போக ஹீரோ ஒரு தீக்குச்சிய ஸ்டைலா பத்த வைக்கவும் அவர் மேல இருந்த டீசல்ல தீ பிடிச்சு சொக்கப்ப மாதிரி எரியிறாரு. கடிக்க வந்த நாயும் கொஞ்ச நேரத்துல மனித சுக்கா கிடைக்கும்னு அங்கேயே வெயிட் பண்ணுது. இதாண்டா சான்ஸ்னு எரியிற நெருப்புலையும் தங்க பைய கையில தூக்கிட்டு பக்கத்துல இருக்க ஆத்து நோக்கி ஓடவும் தளபதி உடனே சுட சொல்றான். வழக்கம் போல அவங்களும் ஹீரோ மேல குண்டு படாத மாதிரியே சுடவும் தண்ணிக்குள்ள பாஞ்சு நெருப்பு அமர்த்திடுறாரு. தங்க கட்டியோட வெயிட் இழுக்கவும் தண்ணிக்கு அடியில போய் ஜென் நிலைக்கு மாற ட்ரை பண்றாரு. மூச்சு முட்டவும் இதுக்கு மேல தாங்காதரான்னு மேல வந்து லைட்டை எட்டி பார்த்தா மண்டைக்கு மேல தோட்டா பாயுது. அட போங்கடான்னு மறுபடியும் உள்ளேயே போயிடுறாரு.
பெருசு இதுக்கு மேல மேல வராதுன்னு மூணு சோல்ஜரை சின்ன படகுல ஆத்துக்குள்ள அனுப்பி தேட சொல்றான் தளபதி. அதுல ஒருத்தன் உள்ள குதிச்சு நீந்தி போய் கோவாலு யோ கோவாலுன்னு கூப்பிட, என் பேரு கோவாலு இல்லடான்னு சங்கிலியே ஒரு அறுப்பு போட்டு ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு அவன் தொண்டையில இருந்து வர காத்த குடிச்சு உள்நீச்சலை கண்டினியூ பண்றாரு நம்ம ஹீரோ. மேல படகுல இருந்த ரெண்டு பேரும் என்னடா தண்ணி ஏறு வாங்குதுன்னு பாக்கும்போது தளபதி இன்னொருத்தனையும் உள்ள போக சொல்றான். அவனும் உள்ள போய் என்ன பேர் சொல்லி கூப்பிட்டான்னு தெரியல, போன வேகத்திலேயே ரத்த குமுளியா மேல வந்து நானும் செத்துட்டேன்னு போட்ல இருக்கவனுக்கு தகவலை போடுறேன். அதோட அவன் பீதியாகி இருக்க நம்ம தலைவன் போட்டோட கயிறை பிடிச்சி மேல வந்து அவனுக்கு ஒரு மிரட்டலை போட்டு போட்டை மறுகரைக்கு ஓட்ட சொல்லவும் அவனு துடுப்ப வேகமா கரையை நோக்கி போடுறான். இன்னும் ஒரு அடி போட்டு பின்னாடி போச்சுன்னா செத்தரம் அவனேன்னு தளபதி சொல்லியும் கேட்காம அவன் துடுப்ப போடவன் ஸ்னைப்பர் செல்லப்பா அவன் நெத்திலேயே தோட்டாவை பாய்ச்சி அவன் சோழியை முடிச்சு விட்டுறான். மறுகரைக்கு போன நம்ம தலைவன் செத்தவனோட பாடிய உப்பு மூட்டை தூக்கிட்டு தப்பிச்சு போக ட்ரை பண்ண ஸ்னைப்பர் செல்லப்பா மிஷின் கன்ல இருக்க மொத்த குண்டையும் அவங்கள நோக்கி செலுத்துறான். செத்து போன அந்த தியாக உள்ளம் குண்டையெல்லாம் முதுகுல வாங்கி நம்ம ஹீரோவை காப்பாத்திடுறான். அவரும் ஓடி இவங்க பார்வையில இருந்து மறைஞ்சிடறாரு. அந்த நேரம் பார்த்து ஹீரோவோட நாய் அங்கே வர தளபதி அதை வச்சு புது பிளான ரெடி பண்றான். நாசிக் படையிட்டு இருந்து தப்பிச்சு போன நம்ம ஹீரோ தங்க கட்டி இருக்க பேக்க தூக்கிட்டு அவர் ஊருக்கு போய் பார்த்தா மொத்த ஊரையும் சுடுகாடாக்கி வச்சிருக்காங்க இந்த நாசிக் படை. மனசு வெறுத்து போன நம்ம ஹீரோ அங்க இருக்க பெட்ரோல் பல்க் பக்கம் உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஹீரோவோட நாய் அவரை கண்டுபிடிச்சு அவர்கிட்ட வருது. இவரும் நாய் உயிரோட இருக்குதுன்னு சந்தோஷமா தூக்கி கொஞ்சம் போக பார்த்தா அதுக்கு ஒரு கிராஸ் பெல்ட்டை மாட்டி வெடியை சொறி விட்டுருக்கான் தளபதி. உடனே வெடியை கழட்டி தூரமா தூக்கி போடலான்னு பார்த்தா அது வெடிச்சு இவரை தூரமா தூக்கி போட்டுருது. அதோட மயங்கிறாரு நம்ம ஹீரோ. மயக்கம் தெளிஞ்சு கண்ணை முழிச்சு பார்த்தா தளபதியோட பட இவருக்கு தூக்கு மேடையை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே கழுத்துல கயிறை மாட்டி பக்கத்துல இருந்த கம்பத்துல தூக்குல ஏத்தி விட்டுட்டு எங்க ஆளுக்கு தான் நீ ஆர்ஐபி கூட சொல்லல, உனக்காண்டி இறுதி மரியாதை பண்றோம்னு ஒரு ஜபத்தை போட்டுட்டு மொத்த தங்கத்தையும் பேக்கோட எடுத்துட்டு ஹீரோவோட பாக்கெட்ல ஒரு தங்க கட்டியை மட்டும் வச்சுட்டு கிளம்பிடுறான் தளபதி. அவ்வளவுதான், சிங்கம் செத்து போச்சு, எண்டு காட்டு போடலாம்னு பார்த்தா மனுஷன் சாகாம கம்பத்துல கீழே நீட்டிட்டு இருந்த ஒரு சின்ன கம்பியில காலுல துப்பாக்கி குண்டு போட்ட ஓட்டையிலேயே சொருகி கயிறு கழுத்தை இருக்காம பார்த்துட்டு அப்படியே தொங்கிட்டு இருக்காரு. கூட அவர் நாய் மட்டும் என்ன பண்றதுனே தெரியாம அங்கேயே அவரை சுத்தி சுத்திட்டு வருது. அந்த நேரம் பார்த்து நாசிக் படையோட விமானம் ஒண்ணு அங்கே தர இறங்குது. அந்த விமானத்துல வந்த ரெண்டு பேரு ஃபியூல் எதுவும் கிடைக்குமான்னு அந்த பல்க் பக்கம் வராங்க. ஹீரோவோட வெயிட் தாங்காம அந்த தூக்கு கயிறு கலண்டு கீழே விழுந்துடுறாரு. பிளைட்ல வந்த ஒருத்தன் ஹீரோ பக்கம் வந்து அவர் உயிரோட இருக்கிறத பார்த்துட்டு ஃபியூல் தேடிக்கிட்டு இருக்கவன்ட்ட சொல்லவும் அவன் அவரையும் அந்த நாயையும் சுட்டு கொல்ல சொல்றான். உடனே அந்த சோல்ஜரு ஹீரோவை சுட கிட்ட வரும்போது அவனோட காலுல ஒரு கிக்க போட்டு பக்கத்துல இருந்த கல்லுலயே அவன் மண்டைய லேண்ட் ஆக வச்சிடறாரு. இங்க இவன் மாண்டு போட தெரியாம அங்க ஃபீல்ட் தேடிக்கிட்டு இருந்தவன் நாய் ஏன்டா இன்னும் சுடலன்னு இங்க வந்து பாக்க அவன் ஆளு மண்டைய கல்லுல முட்டு கொடுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஹீரோ எங்கடான்னு பார்க்க திரும்பும் போது செங்கல்லே மண்டையில சாட்டு வாங்கி மல்லாந்துடுறான்.
அதோட அந்த பைலட்டை கட்டி போட்டுட்டு ஹீரோ உடம்புல இருக்க தோட்டாவை வெறி கொண்டு கையிலேயே எடுத்துட்டு இருக்கதை பார்த்துட்டு பைலட்டுக்கே அள்ளு விட்டுருது. அதோட இடுப்புல கிழிஞ்சு போன தோலை கட்டுக்கம்பியை வச்சு தையலை போடவும் யாரா அந்த மான்ஸ்டர்னு நமக்கே ஒரு பீதியை கிளப்பி விட்டுறாப்புல. டிங்கரிங் எப்சி வேலை எல்லாம் முடிஞ்சதுமே அந்த பைலட்டை வச்ச விமானத்தை ஓட்டிட்டு நாசிக் படையை தேடி கிளம்பிடுறாரு. நாசிக் படையை கூட்டி போக ஒரு விமானம் ஒண்ணு காத்துட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு போக இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குன்னு மேப்ல பார்த்துட்டு அந்த இடத்த நோக்கி நாசிக் படை போயிட்டு இருக்கும்போது இவங்க போற பாதையில பிளைட் ஒண்ணு லேண்ட் ஆகி நிக்குது. உடனே தளபதி வண்டியை விட்டு இறங்கி வந்து அதை போய் செக் பண்ண சொல்றேன். அந்த பிளைட்டை ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள பைலட்டு கழுத்துல கயிறை மாட்டின மாதிரி செத்து போய் கிடக்கான். ஸ்னைப்பர் செல்லப்பா அந்த கயிறை பார்த்துட்டு இது அந்த கிழவனை தூக்குல மாட்டின என்னோட கயிறுன்னு சொல்லவும் தளபதிக்கு லைட்டா பயம் வருது. உடனே பீரங்கி வண்டிக்குள்ள போய் சேஃப் ஆயிட்டு வேகமா விமானம் இருக்க இடத்துக்கு வண்டியை விட சொல்றேன். உடனே எல்லாரும் வண்டியை எடுத்துட்டு வேகமா கிளம்புறாங்க. ரெண்டாவதா போற கூண்டு வண்டியில ரெண்டு சோல்ஜரும் பெண்களும் மட்டும்தான் போறாங்க. திடீர்னு பின்னாடி உட்காந்துட்டு இருந்த ஒரு சோல்ஜரு செத்து வண்டிக்குள்ளேயே விழுகிறான். எப்படி செத்தான்னு இன்னொருத்தன் வண்டிக்கு வெளியில எட்டி பார்க்க அவனை ஒரு கை கீழே இழுத்து போட்டுருது. பனி புகையில அவ இருந்தது தெரியாம பின்னாடி வந்த பீரங்கி வண்டி அவன் மேல ஏறி இறங்கிட்டு போயிருது. இப்ப அந்த கைக்கு சொந்தக்காரரான நம்ம ஹீரோ கூண்டு வண்டிக்குள்ள வந்து உள்ள இருக்க எல்லா லேடிஸுக்கும் ஒரு துப்பாக்கியை கிஃப்டா கொடுத்து வேட்டைய ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாரு. அடுத்ததா கூண்டு வண்டிக்கு மேல ஏறி போய் வண்டியை ஓட்டிட்டு இருந்த டிரைவருக்கு மண்டையிலேயே ஒரு ஆக்கரை போட்டு கீழே தள்ளி விட்டு பீரங்கி வண்டிக்கு மறுபடியும் வேலை கொடுக்கிறாரு. பீரங்கி வண்டி ஏத்தி நசுக்கிட்டு போற பாடிய பின்னாடி புல்லட்ல வந்த நாசிக் சோல்ஜர் பார்த்துட்டு மிரள்றாங்க. இப்ப டிரைவர் சீட்ல தைரியமான லேடி ஒருத்தவங்க உட்காந்து வண்டி ஓட்டிட்டு போறாங்க. வண்டியை வேகமா ஓட்டி முன்னாடி மொத்த சோல்ஜரும் போன டிப்பர் லாரிக்கு சைட்ல போனதும் அந்த வண்டி டிரைவருக்கு ஒரு ஹாரனை போடவன் என்னடா இந்தம்மா வண்டியை ஓட்டிட்டு வருதுன்னு அவன் சுதாரிக்கிறதுக்குள்ள மொத்த மகளிர் படையும் துப்பாக்கி வச்சு சுட்டு அந்த வண்டியில இருந்த எல்லாருக்கும் மலர் வளையத்தை வச்சு விட்டுறாங்க. இப்ப பீரங்கி வண்டி மட்டும்தான் மீதம் இருக்கு. ஹீரோ அந்த வண்டி மேல தாவி பாறையை உடைக்க எப்பவுமே முதுகுல தூக்கிட்டு தெரிஞ்ச கோடாரியை வச்சு இப்ப பீரங்கியை உடைக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே ஸ்னைப்பர் செல்லப்பாவை வெளியே போய் ஹீரோவை கொல்ல சொல்றான் தளபதி. வீரமாகவும் வேகமாகவும் பீரங்கி மேல வந்த செல்லப்பா ஹீரோட்ட முகர குத்து வாங்கி பீரங்கிலிருந்து ரெண்டு பேரும் கீழே விழுந்துடுறாங்க. தளபதி பீரங்கி வண்டி நிறுத்தாத போன்னு சொல்லவும் பீரங்கி வண்டியை நிறுத்தாம வேகமா ஓட்டிட்டு போயிறான் இன்னொரு சோல்ஜரு. இப்ப கீழே விழுந்த செல்லப்பாவை நாளா வகுந்து போட ஹீரோ கோடாரியை தூக்கிட்டு போகும்போது டூ வீலர்ல வந்த அந்த ரெண்டு சோல்ஜரும் அங்க வந்துடுறாங்க. ஹீரோ ஓடி போயிருங்கன்னு ஒரு சிக்னலை போடவும் அந்த வண்டியவும் துப்பாக்கியும் கீழே போட்டுட்டு தலைதறிக்க ஓடி மறைஞ்சிடுறாங்க. ஹீரோ அந்த புல்லட் எடுத்துக்கிட்டு செல்லப்பாவை கொல்லாம அங்கேயே விட்டுட்டு பீரங்கி வண்டியை விரட்டிட்டு கிளம்பிடுறாரு. தப்பிச்சோம்னு அவன் நினைக்கிறதுக்குள்ள மகளிர் படை துப்பாக்கியோட அங்கே அட்டண்டன்ஸை போட்டு அவனுக்கு கதம் கதம் சொல்லிடுறாங்க.
ஒரு வழியா விமானம் நிக்கிற இடத்துக்கு தளபதி வந்துடுறான். அங்க பைலட் மட்டும் முரட்டு விமானத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அங்க போனதுமே தளபதி கூட வந்த பீரங்கி டிரைவரை அவனே சுட்டு கொன்னுட்டு தங்கத்துக்கு ஒரு பங்கை குறைச்சிட்டேன்னு இப்ப ரெண்டு பேரும் மட்டும் பிளைட்ல ஏறி டேக் ஆஃப் பண்ண போகும்போது புல்லட்ல எதிர்த்தாப்புல என்ட்ரிய போறாரு ஹீரோ. கையில இருக்க துப்பாக்கி வச்சு பிளைட்டு சுட்டு பைலட்டுக்கு முரட்டு காயத்தை உண்டாக்கி விட்டுறாரு. அந்த நேரம் துப்பாக்கி குண்டு தீரவும் கோடாரிய கையில தூக்கிட்டு பிளைட்டை ரெண்ட பொழக்காம விட மாட்டேன்டான்னு வெறி கொண்டு போறாரு. அதுக்குள்ள பிளைட் மேல பறக்க ஆரம்பிக்குது. கீழே புல்லட் நிக்கிறத பைலட் பார்த்துட்டு நம்ம தப்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இங்க பிளைட்டுக்கு அடியில கோடாரிய வச்சு ஒரு சொருவலை போட்டு தலைவனும் டேக் ஆஃப் ஆயிட்டான்னு தெரிய வருது நமக்கு. திடீர்னு பார்த்தா குத்தி வச்ச கோடாரி உருவி தலைவன் காத்துலயே பறக்க நல்ல வேலையா பிளைட் டயர் கையில சிக்கவும் அதை பிடிச்சு தொங்கிட்டு பிளைட்ல ஓட்டைய போட ஆரம்பிச்சிடுறாரு. இது என்னடா விடாத கருப்பா இருக்கும் போலன்னு துப்பாக்கியை தூக்கிட்டு சோழியை முடிக்கலாம்னு தளபதி வர தலைவன் கோடாரிய ரோலிங்கா விட்டு துப்பாக்கியை தட்டி விட்டுறாரு. குத்துச்சண்டை போட ஆரம்பிச்சு தளபதிட்ட நாயடி பேயடி வாங்குறாரு நம்ம ஹீரோ. பிளைட்ல தொங்குன ஒரு ரோப்பை கலட்டி கையில சுத்திட்டு அதுல இருந்த ஒரு இரும்பு கிளாம்ப வச்சு பெருசுக்கு மூஞ்சிலேயே நலுங்க வச்சு விட்டுறான் தளபதி. அவ்வளவு அடியும் வாங்கிட்டு ஹீரோ எந்திரிக்கவும் தளபதி கடுப்பாகி இந்த அடியோட செத்தன்னு ரோப்ப ஹீரோவை நோக்கி வீச அந்த கயிறை பிடிச்சு அதுல இருந்த இரும்பு லாக்க பிளைட்ல இருந்த அணுகுண்டோட மாட்டி விட்டு குண்டை ரிலீஸ் பண்ணி விட்டுறாரு. தளபதி குண்டோட கீழே விழுந்து செதறி போயிடுறான். அப்பாடா முடிஞ்சிருச்சுன்னு தலைவன் நினைக்கும் போது பிளைட்டு தரையை நோக்கி சொற்கள் அடிக்க ட்ரை பண்றதை பார்த்துட்டு என்னடான்னு போய் பார்த்தா பைலட்டு ரத்தம் கக்கி இறுதி மூச்சை இழுத்து விட்டுட்டான்னு தெரிஞ்சதும் தங்க கட்டி இருக்க பேக்கை எடுத்துட்டு பிளைட்டுக்கு பின்பக்கம் கயிறை வச்சு உடம்புல இறுக்கமா கட்டிக்கிட்டு மோதலுக்கு தயாரா இருக்காரு. பிளைட்டு சும்மா ஜொய்யின்னு கீழே வந்து பூமியில ஒரு கேணியை தோண்டிட்டு உள்ள போயிருது. தலைவன் இப்படி ஒரு நல்ல படத்தை கொடுத்துட்டு போய் சேர்ந்துட்டாப்லையேன்னு பார்த்தா பிளைட்டு தோண்டின கேணியில இருந்து தங்க கட்டி இருக்க பேக்கோட வெளியே வராப்புல, எனக்கு எண்டே இல்லைன்னு. அடுத்த நாள் நாசிக் படையோட புல்லட்டை எடுத்துட்டு அவரோட நாய்க்குட்டியும் கூட்டிட்டு அந்த ஊர்ல இருக்க பெரிய பேங்க்கு போறாப்ல. இவரோட தோற்றத்தை பார்த்துட்டு உள்ள இருக்க எல்லாரும் மிரண்டு போய் பார்க்க பேக்ல இருந்து தங்க கட்டிய டேபிள்ல கொட்டி நரி பேர்ல எழுதிக்கோ, ஓட்டேரி நரி பேர்லன்னு பேங்க்ல புது அக்கௌண்ட ஓபன் பண்ணிட்டு படத்துக்கு எண்டை போட்டுறாப்ல. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பயணத்தில். இவன் உங்கள் யாரோ.